இப்போ தான் சின்ன வயசில் எங்கள் பாட்டி, பாட்டிலாம் சொல்ல மாட்டோம், ஆயா, எங்கள் பாக்கியம்மாள் ஆயா வந்து எல்லாரையும் ஸ்கூலில் எடுத்துன்னு போயிட்டு எங்கள் எல்லாருக்குமே பேர் வச்சது அவங்க தான். அவங்களுக்கு வந்து பொண்ணுங்க பேரன் பேத்தி அவங்க எல்லாம் இருந்தாலும் பையனுங்க பேரன் பேத்தின்னும் போது ரொம்ப ஸ்பெஷல். எங்களை வளர்த்தது, எங்களை ஸ்கூலில் சேர்த்தது எல்லாமே எங்கள் ஆயா தான். எங்கள் ஆயா வந்து பென்ஷன் வாங்குவாங்க. எங்கள் தாத்தா ராஜரத்னம், எங்கள் ஆயா பேர் வந்து பாக்கியம்மாள். தாத்தா இறந்துட்டார், அதுக்கப்புறம் பாட்டி இருந்தாங்க. எங்கள் அம்மா அப்பா பெரியம்மா பெரியப்பா இருந்தாலுமே நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒரே வீட்டில் தான் வளர்ந்ததுனால ஃபஸ்ட்டு எங்கள் பெரிய அண்ணனுக்கு ராஜன்னு பேர் வச்சாங்க. ரெண்டாவது வந்து தெய்வ பிரசாத், பிரவீன், பிரவீனால், தமிழ்ச்செல்வி, தேவ ஆப்ரகாம், தெய்வ சுந்தர் அப்படின்னு எங்கள் ஆறு பேருக்குமே அவங்க தான் பேர் வச்சு ஸ்கூலில் போயிட்டு ஒன்றாவது சேர்த்து விட்டுருவாங்க. அப்போல்லாம் வந்து இது மாதிரிலாம் கிடையாது. நம்ம காது வந்து எட்டணும் கை வச்சா, அப்புறம் நம்ம பேர் எழுதிப்பாங்க. எங்கள் எல்லாருக்குமே நல்லா பேர் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்க்கும்போது கூட நல்லாயிருக்கும். ஆப்ரகாம், தேவசுந்தரம், பிரசாத், தேவ பிரசாத். இப்போ வந்து தேவ பிரசாத்துக்கு தான் கல்யாணம். எங்கள் ஆயாலாம் இருந்திருந்தால் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எங்கள் அண்ணனுங்க என்னையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருந்தாலும் அப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது இந்த வீடியோலாம் பார்க்கும்போது. இது வந்து சொல்லுவாங்க சின்ன வயசுலையே, அவ ஒரே தங்கச்சிடா, ஒரே அக்காடா, அவளை அடிக்கக்கூடாதுடா. ஆனால் நாங்கள் வந்து பெருசாக அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது. இப்போல்லாம் வந்து ஒரு ச ஒரு சில வீட்டிலலாம் பசங்க அடிச்சுப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம எல்லாம் ஒன்றா ஒரே வீட்டில் தான் இருந்தோம். ஆனால் ஒரு நாளும் என்னையும் அடிக்க மாட்டானுங்களா, அவனுங்களும் மாற்றி மாற்றிலாம் அடிச்சிக்கவே மாட்டானுங்க. இன்றைக்கி வந்து அங்கே தங்கச்சி தங்கச்சி மாமாவுடைய நலங்கு தான். நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் சொல்லிட்டான், எனக்கு நிறைய பழம்லாம் வேணாம், அப்புறமா பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நிறைய பேர் நலங்கெல்லாம் வச்சதுனால ஃப்ரூட்ஸ்லாம் அதை எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து சர்ச்சாண்டேருந்து பேண்டு வச்சு நம்ம வந்து வீட்டு வரைக்கும் ஃபுல் ஃபுல்லாக பட்டாசு, அந்த சிலம்பாட்டம் அதெல்லாம் அதான் வந்து பண்ணி எடுத்துன்னு வருவோம். ஆனால் வந்து எங்கள் அண்ணன் எனக்கு விளம்பரம்லாம் பிடிக்காது, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்ன காரணத்தினால அதையும் கேன்சல் பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தருமே வந்து அஞ்சு பேர் இல்லை, அஞ்சு பேரில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் உள்ள பசங்களாக இருப்பானுங்க. எங்கள் இவன் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக இருப்பான். அதே மாதிரி ரொம்ப மெச்சூரிட்டி, எந்த விஷயத்தையுமே நல்லா ஹேண்டில் பண்ணுவான். ரொம்ப தேவையில்லாத வந்து செலவெல்லாம் பண்ண மாட்டான், சிக்கனமாக இருப்பான். அதே மாதிரி எங்கள் பெரியம்மாவை நல்லா பார்த்துப்பான். எங்கள் பெரியம்மா உடம்பு சரியில்லாத டைம்லாம் கூட அவன் தான் அவங்கள வந்து ஃபுல்லாக பார்த்துக்கினது எல்லாமே, எல்லாருமே பார்த்துக்கினாங்க. அவன் வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பான். இப்போது கல்யாணம் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பொண்ணெல்லாம் பார்த்தோம். பார்த்து கடவுள் கிருபையில் நல்லா அவனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு அண்ணியை வந்து கிடச்சாங்க எனக்கு. அவனுக்கு நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு நர்ஸு, அழகாக சகிப்பு தன்மையோடு இருப்பாங்க. அவங்கள பார்க்கும் போதே வந்து தெரியும். அப்போ தான் நான் நினச்சேன், பரவாயில்ல சாமி வந்து நம்ம எவ்வளோதான் பொறுமையாக ஏன்னா எனக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இவ்வளோ ஏஜ் ஆகுதே, இவ்வளோனா ரொம்ப பெரிய வயசுலாம் கிடையாது, இருந்தாலும் ஏன் இவ்வளோ லேட் ஆகுது, எங்கேயுமே செட் ஆகலையே அப்படின்னு கஷ்டப்பட்டோம். நிறைய பொண்ணு அவன் கூட நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். பார்த்துட்டு வந்து ஒன்று அவங்க இல்லைன்றவாங்க, இல்லை இவன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறவான். ஆனால் கடவுள் கிருபையில் இந்த இடம் வந்து உண்மையாலுமே இது மாதிரி டைமில் தான் சாமி யோசிக்க தோணும். பொறு பொறுமையாக இருந்தாலும் அவர் செய்ய வேண்டிய நேரத்தில் எல்லாத்தையும் நேர்த்தியாக செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி நல்ல ஒரு திருமண காரியம் வந்து நடந்தது. என்ன வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு ஒரு கோடி கொடுத்து உங்கள் அண்ணன் தம்பிங்களுக்கு செய் அப்படின்னா கூட என்னால் செஞ்சுட்டு சந்தோஷமாக வருவேன். ஐயோ நம்ம அவங்களுக்கு செஞ்சுட்டோமே, காசு செலவாயிடுச்சு அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். அதே மாதிரி எங்கள் அண்ணன் தம்பிக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வந்து நிறைய செய்கிற மனசு, கேட்டால் கொடுக்குற மனசு எனக்கு இருக்குது. ஆனால் வந்து என்னால் தர முடியாதுல்ல, ஏன்னா நான் எங்கேயுமே வேலைக்கெல்லாம் போகல. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரரை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கணும். அவர் என்ன செய்கிறாரோ அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். ஏற்கனவே மூணு பேருக்குமே கல்யாணம் ஆகிட்டு இருக்குது, இவர் நாலாவது. எல்லாருக்குமே வந்து என்னை கேட்பார், சரி சொல்லு. ஃபோ இவனுக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டார், ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன அமைதியாக இருக்கிற, என்ன பண்ணணும், எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு. நான் நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனாலும் பரவாயில்ல, உன் மனத்த மனசில் இருக்கும்ல அண்ணனுக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணுன்ட்டு சொல்லு, அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். உட்காந்து பேசி முடிவு எடுத்து ஒரு முடிவுக்கு வந்து நலங்காது வில்லேஜுன்னு சொல்லும் போது எப்போவுமே வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட்டை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ரிட்டன் கிஃப்ட்டுனா வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் தான் கொடுக்குறோம். இது வரைக்குமே எல்லாருக்கும் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்குறேன். கொஞ்சம் அதுவாக கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் லஞ்ச் பேக் பார்த்தோம். இந்த வாட்டி லஞ்ச் பேக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் பக்கெட் இருந்தது. பக்கெட்டு நல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஒர்த்தாக இருந்தது. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருந்தாங்க. சரி அதுவே ஒரு நாற்பது வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். நலங்கெல்லாம் வச்சுட்டு கொடுத்தாங்க. கல்யாண வீடு அப்படின்னும் போது ஒரு அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே எங்கள் சித்திங்க, எங்கள் சித்தப்பாங்க, பெரியம்மாங்க, அத்தைங்க, ஆயா தாத்தா எல்லாரும் நிறைய பேர் வந்து அன்னைக்கு நலங்கு வச்சாங்க எங்கள் எங்கள் அண்ணனுக்கு. இது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் சண்டே, மண்டே தான் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் கல்யாணத்தன்னைக்கு எந்த மழையுமே கிடையாது, வெயில் கொஞ்சம் நல்லா டைமிங்காக கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பொண்ணு வீட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, நாத்தனார் தான் போயிட்டு பொண்ணு அழைச்சின்னு வரணும். மேக்கப்லாம் பண்ணி சர்ச்சுக்கு வந்து கரெக்டாக சொன்ன டைமில் கூட்டின்னு வரணும். எங்கள் வீட்டில் என்ன ஆச்சு, போன மூணு கல்யாணத்தில் நான் தானே நாத்தனார், அவங்க வந்து சர்ச்சில் ஷார்ப்பாக ஃபைவ் ஓ கிளாக் இருக்கணும் அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. நானும் கரெக்டாக தான் போவேன். போயிட்டு மூணு பேருக்குமே அப்படி தான் ஆச்சு. இதை பார்த்துன்னுக்கிறேன். எங்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். போவேன், பொண்ணு ஃபஸ்ட்டு அழகாக கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் என்ன பண்ணுவேன், எங்கள் அண்ணன் என் எங்கள் அண்ணனுங்க எனக்கும் தான் தருவானுங்க, அவங்களுக்கு மட்டும் கிடையாது. எனக்கு நீ எதுனா பண்ணிக்கோ, மேக்கப் பண்ணிக்கோ, நீ ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோ, சாரியெல்லாம் அவங்களே வியர் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். போயிட்டு அவங்க பண்ணி முடிச்சிருவாங்க. எனக்கு பண்ண ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகிடும். அப்படியே இருக்கும் போது எனக்கு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக டைம் ஆகிடும். அதனால் நான் கிளம்ப லேட் ஆகிடும். இவங்க மூணு பேருமா நான் லேட்டாக தான் கூட்டின்னு வந்தேன். சர்ச்சில் வந்து மாப்பிள்ளை உட்காந்து இருக்க, எங்கள் அண்ணன் தம்பிங்க உட்காந்து இருப்பானுங்க. நான் வந்து பொண்ணை கூட்டின்னு வர லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு எதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னு ஒரு பேச்சு வரும். அப்போ வந்து எங்கள் அண்ணிங்க அழகாக சொல்லிருவாங்க, எனக்கு பண்ணிட்டாங்க, பாப்புக்கு பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதான் லேட்டாக. அதனால் எங்கள் அண்ணன் இப்போ என்ன பண்ணிட்டான், இவன் நீ வந்து போயிட்டு பொண்ணை கூட்டின்னு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது எப்படி தான் லேட் ஆகுது தெரியல, பார்லர் போனாலே லேட் ஆகிடுது. நம்ம வந்து ரெகுலராக பண்ணுற பழக்கம்லாம் கிடையாது. எங்கள் மூணு ஏற்கனவே மூணு கல்யாணம் நடந்துக்குது, இது நாலாவது. அதனால் நாலு கல்யாணத்துக்கு மட்டும்தான் நான் பண்ணுவேன். அதுவும் பார்லரில் சும்மா லைட்டாக டச்சப் பண்ணி கொஞ்சம் ஹேர் ஸ்டைலு, கொஞ்சம் சாரீ கட்டி விடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கே வந்து இவனுங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணே இருப்பானுங்க. எல்லா கல்யாணத்துக்கும் நீ லேட்டாக தான் கூட்டின்னு வர, எல்லா கல்யாணத்துக்கும் லேட்டாக தான் கூட்டின்னு வரேன்னு. அதனால் இந்த கல்யாணத்துக்குமே நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி நம்ம போகக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே நீங்கள் கிளம்பி முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போக நம்ம வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும், அதனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும், அதனால் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மனசு கேட்கல, நம்ம விடக்கூடாது பண்ணிடணும்னு சொல்லிட்டு எங்கள் தம்பியை போயிட்டு நீ போய் பிக்கப் பண்ணுவா, நான் கண்டிகளே இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த இருபது நிமிஷத்தில் நான் ஒரு மேக்கப் போட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை பிக்கப் பண்ண போயிட்டு கரெக்ட் டைமுக்கு கல்யாணமே நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. அதை இப்போ பார்க்கும்போது கூட எனக்கு காமெடியாக இருக்கும். எங்கள் பெரியம்மா ரொம்ப உடம்பு முடியாமலாம் போயிட்டு இப்போ வந்து நல்லா இருக்கிறாங்க ஓரளவுக்கு. அவங்க வந்து உடம்பு முடியாமல் போனப்போ சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, அண்ணன் கல்யாணத்தை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. நான் சொன்னேன், என் அண்ணன் கல்யாணத்தை பார்ப்பேன், தம்பி கல்யாணத்தை பார்ப்பேன், அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத பெரியம்மா, அது நல்லா சரியாயிடுவேன் அப்படிலாம் சொன்னோம். உண்மையாலுமே அவங்க இன்றைக்கி அந்த கல்யாணத்தில் எங்கள் அண்ணனுக்கு ஒவ்வொரு நலங்கும் வைக்கும் போது அவ்வளோ எமோஷனாக ஹாப்பியாக இருந்தாங்க. எங்கள் சித்திங்க எல்லாருமே வச்சாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி தான் கல்யாண வீடு மாதிரியே இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சித்தப்பாங்க, எங்கள் பங்காளிங்க எல்லாருமே வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் சரி பையனுக்கும் சரி கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லும் போது மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், பாரமாக இருக்கும். ஐயோ நம்ம பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, நம்ம பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து யாருமே இதை பார்க்குற யாருன்னா அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவலையே படாதீங்க. எவ்வளோ லேட்டானாலும் அவங்களுக்குன்னு ஒருத்தர் பிறக்க போகிறது கிடையாது, பிறந்து இருக்கிறாங்க. அவங்கள நம்ம தேடி சாமி வந்து அது எல்லாம் கனெக்ஷன் பண்ணி நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைக்க கொஞ்சம் லேட்டாகும். அதனால் யாருமே வெக்ஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக லேட்டாக நடந்தாலும் சிறப்பாக கல்யாணம் நடக்கும் என்பதை இந்த எங்கள் அண்ணன், எங்கள் தம்பிங்க எல்லாருக்குமே நான் பார்த்துருக்குறேன். எங்கள் பெரிய அண்ணனுக்கு கூட நான் அவன் கல்யாண டைம்லேயும் சரி, நிறைய பார்த்துருக்குறேன். அதனால் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் எல்லாமே நல்லா முடிஞ்சுது. நிறைய சர்ச்சில் இருந்த ஃபோட்டோலாம் என்னால் கவர் பண்ண முடியல. கேமராமேன் கிட்ட சொன்னேன், அவர் எனக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எனக்கு அனுப்புனா நான் எல்லாத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பார்க்குற நீங்கள் எல்லாருமே இது வரைக்கும் எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. கல்யாணத்தில் நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுனாங்க. ம மோஸ்ட்லி கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லோரும் சொந்தக்காரர் தான். அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லும் போது ஹாப்பியாக இருந்தது. அக்கா இன்னும் நல்லா பண்ணுங்க, அந்த பழைய மடி சாப்பாடெலாம் கொடுக்குறீங்களா அதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் உடம்பு சரியானதும் அதையும் கண்டினியூ பண்ணி நம்ம சேனலை கண்டிப்பாக ஒரு நல்ல தரமான ஒரு சேனலாக, நிறைய பேருக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக ஆசீர்வாதமாக இருக்கிற சேனலாக Pappu Family மாற்றணும். அதுக்கான வேலைகள் தான் பண்ணின்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்திங்கெலாம் வந்து ரொம்ப கிரேட்டு. அவங்களாம் எப்போவுமே வந்து எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நலங்கு வைக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு தான் வந்துடுவாங்க. எல்லாருக்கும் அந்த பக்கெட் ஒரே ஹாப்பி. பிரிஞ்சி செஞ்சாங்க, சரி நிறைய மீந்துட போகுது சொல்லிட்டு பக்கெட்லேயே சாப்பாடு எடுத்துன்னு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. எல்லோரும் சந்தோஷமாக திருப்தியாக சாப்பிட்டாங்க. இவங்க தான் ஏற்கனவே வந்த மூணு பேர், எங்கள் பெரிய அண்ணன் ஒய்ஃபு, எங்கள் பிரவீன் ஒய்ஃபு, எங்கள் ஆபி ஒய்ஃபு, இப்போ வந்துக்கிறவங்க நாலாவது. Thank you to all.